திருக்குறள் கதைகள் கதை எண் 115. கதையின் தலைப்பு சங்கம். தன் சொந்த ஊரிலிருந்து வந்தவர்களை வரவேற்று அமர வைத்தார் ராஜசேகரன். சற்று நேரம் பொதுவாக பேசிய பின் ஊர் நிலவரங்களை பற்றி விசாரித்தார். நீங்களாம் ஊரை விட்டு வந்து டவுனில் வேலை பார்க்குறீங்க, அப்புறம் ஊரை யார் பார்த்துப்பாங்க என்றான் மணி என்ற இளைஞன். அதான் உன்ன மாதிரி இளைஞர்களாக இருக்கீங்களே, நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க ஊரை என்றார் ராஜசேகரன் சிரித்துக்கொண்டே. நாங்கள் இப்போ ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம், அது விஷயமாக தான் உங்களை பார்க்க வந்தோம் என்றார் இன்னொருவர். சங்கமா? என்ன சங்கம்? தமிழ்நாட்டில் நம்ம ஜாதிக்காரங்க கணிசமாக இருக்காங்க. ஆனால் நாம் சிதறி இருக்கிறதால நம்மளை யாரும் ஒரு பொருட்டாக மதிக்கிறது இல்லை. நாம் ஒரு சங்கமாக செயல்பட்டால் அரசியல் கட்சிங்க நம்மளை மதித்து நம்மக்கிட்ட வருவாங்க, நாம் கேட்குறத செஞ்சு கொடுப்பாங்க என்றார் மற்றொருவர். நம்ம ஊருக்கு ஏதாவது தேவைன்னா ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கலாமே. எனக்கு ஊரில் நிலவரங்கள் எதுவும் இல்லாட்டாலும் ஊர்க்காரியம்னா நானும் உங்களோட வந்து கலெக்டரையோ மந்திரியோ எம்எல்ஏயோ பார்க்கணும்னா பார்க்குறேன் என்றார் ராஜசேகரன். இது ஊர் விஷயம் இல்லைங்க, இது நம்ம ஜாதி விஷயம். நம்ம ஆளுங்களுக்கு நன்மை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ஜாதிக்குன்னு ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம். ஊர் ஊராக போய் நம்ம ஜாதி ஜனங்களையெல்லாம் உறுப்பினராக சேர்த்துக்கிட்டு வரோம். அது விஷயமாக தான் உங்களை பார்க்க வந்தோம் என்றான் மணி. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு ஜாதியில் பிறந்துட்டோங்கிறதுக்காக நம்ம ஜாதி பழக்கங்களை பின்பற்றிட்டு இருக்கேன். வசதிக்காக ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறோம். மற்றபடி மனுஷங்க எல்லாரும் ஒன்று தானே. ஜாதி சங்கம் எல்லாம் ஆரம்பித்து மனுஷங்களை பிரிக்கிறதுல எனக்கு சம்மதம் இல்லை. எல்லாருக்கும் நியாயம் கிடைக்கணும்னு நினைக்கிறது தானே மனுஷத்தனம். நம்ம ஜாதிக்கு மட்டும் சில நன்மைகள் வேணும்னு கேட்கறது எப்படி நியாயமாக இருக்கும்? வந்தவர்கள் சற்று நேரம் அவருடன் விவாதித்து விட்டு கோபமாக கிளம்பி போய்விட்டனர். அதற்கு பிறகு அந்த ஜாதி சங்கத்தை பற்றிய செய்திகள் அவ்வப்போது அவர் காதில் விழும். சில சமயம் பத்திரிகையிலும் ஏதாவது செய்தி வரும். ராஜசேகரன் அவை பற்றி பட்டுக்கொள்ளாமல் இருந்தார். அப்போ உங்களுக்கு உடம்புல தெம்பு இருந்தது, நல்ல வேலையில் இருந்தீங்க, ஓரளவுக்கு வசதியாக இருந்தோம். அதனால் தைரியமாக ஜாதி சங்கத்தில் சேரமாட்டேன்னு உறுதியாக இருந்தீங்க. இப்போ அப்படி இருக்க முடியுமா என்றாள் அவர் மனைவி பர்வதம். ஏன் இப்போ மட்டும் யார் ஜாதி சங்கத்தை சேரணும்னு நம்மளை வற்புறுத்துறாங்க என்றார் ராஜசேகரன். ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுங்க. இப்போ நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டீங்க.
நீங்கள் வேறு வேலைக்கு போனால் தான் நம்மளால் காலத்தை ஓட்ட முடியும். உங்களுக்கு வேறு வேலை கிடைக்கிறது சுலபமாக இல்லை. அப்படி இருக்கிறப்ப ராஜசேகரன் மௌனமாக இருந்தார். அவர் வேலை தேடுவது தெரிந்து அவர் நண்பர் அவரிடம் ஒரு செய்தி சொன்னார். அவருக்கு தெரிந்த ஒரு நிறுவனத்தில் அவருக்கு ஏற்ற வேலை இருக்கிறதாம். ஆனால் அந்த நிறுவன அதிபர் குறிப்பிட்ட ஜாதியைச் சேர்ந்தவர்களுக்குத்தான் வேலை கொடுப்பாராம். அதுவும் அவர்கள் ஜாதி சங்கத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டுமாம். நாங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணேன், அப்போ எனக்கு கிடைச்ச தகவல் இது. நான் வேலை ஜாதிங்கிறதால எனக்கு இங்கே வேலை கிடைக்காது. ஆனால் அந்த நிறுவனத்தோட அதிபர் உங்கள் ஜாதிக்காரர் தானா, நீங்கள் முயற்சி பண்ணால் கிடைக்கும் என்று அவரிடம் சொல்லிவிட்டு போயிருந்தார். அதைத்தான் அவர் மனைவி சொல்லி காட்டுகிறாள். யோசித்து நல்ல முடிவாயிடுங்க. நம்ம நிலைமை சரியில்லாத போது நாம் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும் என்றாள் பர்வதம். என்ன சொல்கிற பர்வதம்? ஒரு விஷயம் தப்புன்னா எப்போவுமே தப்பு தான். நாம் சரி தப்புன்னு நினைக்கிற விஷயங்களை நம்ம நிலைமைக்கு ஏற்றபடி மாற்றிக்க முடியாது என்றார் ராஜசேகரன். என்னவோ போங்க, உங்களுக்கு யார் புத்தி சொல்ல முடியும் என்று சலித்து கொண்டாள் பர்வதம். அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 12 நடுவு நிலைமை. குறள் 115. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. பொருள்: வாழ்வில் உயர்வும் தாழ்வும் வருவது இயற்கைதான். ஆனால் எந்த நிலையிலும் தன் மனச்சாட்சிக்கு விரோதமில்லாமல் நடந்து கொள்வதே சான்றோர்க்கு அழகு. நன்றி.